ஓட்டு சிட்டை நல்லா மடித்து அந்த பாக்ஸில் போடுங்க ஏய் என்ன ஓட்டு சிரிப்பு கொடுத்து விட்டா மட்டும் ஓட்டு போட்டு வெளியே வரேன் புறா நம்மளுக்கு போட்டிருக்கான் அருவா கன்ஃபார்ம் பண்ணி சரிங்க ஆ ஏய் யாருக்கு ஓட்டு போட்டேன் போட்டேன் ஏய் உண்மையை சொல்கிறா சத்தியமாக உனக்கு போட்டேன் சரிப்பா ஆ ஏய் ஹம் அப்படி பின்னாலவா யாருக்கு ஓட்டு போட்ட உனக்கு போட்டேன் உண்மையை சொல்லு சத்தியமா உனக்கு தானே போட்டேன் என்ன அவனுக்கு சொன்னேன் உனக்கு போட்டேன்னு சொன்னேன்

உண்மை சொல்றா என் ஆத்தா சேத்தியமா தென்ன மரத்துக்கு தானே போட்டேன் வேணாண்டா என் பொண்டாடி சேத்தியமா தென்ன மரத்துக்கு தானே போட்டேன் நான் ஏற்கனவே வந்து போயிருக்கேன்டா அட என்னன்னு நீங்க என் புள்ள சேத்தியமா தென்ன மரத்துக்கு போட்டேன் எனக்கு நம்பிக்கை இல்ல நீ இப்படி நம்பிக்கை இல்லன்னு சொல்லுவேன்னு தெரிஞ்சதா நான் ஓட்டு போட்ட சீட்டியே கையில கொண்டு ஓட்டு போட்ட சீட்டியா இங்க பாருங்க தென்னமரத்துல போட்டுக்கணும் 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 போட்டுக்கணும்

இங்கே வந்த நம்ம பரம்பரைக்கு சாமி கும்பிடற பழக்கமே இல்லையப்பா சாமி கும்பிட வரல அம்மனை சாமி கும்பிட வரலங்கிறா அந்த அம்மன் எங்க இருக்குது போயா போய் மோல இருக்கிற அம்மனை கும்பிடு புதுசா ஒரு பேர் சொல்லிடக்கூடாது

சரி சரி போங்க தெரியாம பண்ணிட்டேன் அதுக்கே உங்க வேற சொல்றீங்க இது பாரு அதிகபடி பேசாத அபிஷ்டு வாயை பொத்து ஏ வாயா வாயா டேய் அன்பு நம்ம எவ்வளவு மணி அடிச்சாலும் ஆள் பாக்குற மாதிரி இல்ல பக்கத்துல இருக்க பாட்டிய தான் பாக்குற ஆளுங்க மிரட்டற ஆளுங்க அதனால வேற ஐடியா சாமி குமர மாதிரி கண்ண முடிட்டே போய் நேர் அந்த புள்ள மேல மோதிரு லெஃப்ட் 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 ரைட் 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 லெஃப்ட் லெஃப்ட்

நான் கalle தேங்காய் உடைச்சதுக்கு சாரி கேட்டேன். நீங்க எங்க thanks சொல்றீங்க ஆக்ஷுவலா கூட நான் வந்தேன் இவன் என்னனுமே ஐடியா கொடுத்தான் ஒண்ணு வேலைக் கவல கடைசி பாருங்க ஆண்டவனே பாத்து ஒரு தேங்காய் மூலமா உங்களை முதல்ல பேச ரொம்ப வலிக்குதா ரொம்ப சந்தோஷமா இருக்கு அவனுக்கு ரெண்டு சந்தோஷமா தான் இருப்பான் இந்த கிடைக்குமா என்னடி தேங்காய் வா வாக்கா போலா ம்

அய்யா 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 அய்யய்யே டேய் எனக்கு வந்த போனை யார்ராங்க அட்டெண்ட் பண்ணது நானா நீுமா நீமா நீ நீ எல்லாரும் அட்டெண்ட் பண்ணீங்க அத ஏன் முதல்ல என்கிட்ட சொல்லல நீங்க एक्चुअली வேலையில கொஞ்சம் பிஸியா இருந்துட்டேன்னு அண்ணே ம் உங்கள் தயவுல எனக்கு நாற்பதுஞ்சாவட்டத்தில் தலைவர் உதவி கொடுத்தீங்க ஆமாம் அந்த சின்ன சின்னசாமிக்கு ஜெயநல உதவி கொடுத்தீங்க அதை என்ன மதிக்கவும் மாட்டேன் எல்லாமே நாங்கள் தாங்கிறோம் கொஞ்சம் கண்டிச்சு வைங்களேன் அண்ணே அது மட்டும் இல்லை முருகேசன் ரொம்ப சேட்டை பண்ணுறான் ஹலோ யார் பேசுறதுங்க

நீ இந்த பொண்ணுக்காக எல்லாம் வேஸ்ட்டா என்ன பொறுத்த வரைக்கும் இந்த பொண்ணு உன்னை மறந்துடான்னு தான் நினைக்கிறேன் ஏய் இன்னொரு தடவை அந்த வார்த்தையை சொல்லாத ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலையில இன்னொருத்தருக்கு மனைவி ஏடாடா ஆனால் ஏன் வீணா என்னைக்கும் ஏன் வீணா வாத்தா இருப்பா அதை நான் உனக்கு நிரூபிச்சு காட்டுறேன் போய் ஃபோனை போட்டு கேளு போடா போடா ஒரு

இதுவேற நடக்குதாங்க என்னச்சு எங்க அப்பாத்தா அவர் பழமொழி சொன்னா எலிதான் காயுதுனா எலி புழுக்கு எதுக்குடா காயுதுன்னு அத நினைச்சேன் கூட வந்தது தானே சொல்லாம சொல்லி காட்டுற இதுக்கெல்லாம் உனக்கு ஒரு பலன் இருக்குடா என்ன பலன் ஊட்டில சளி பிடிச்சி சீரிலே போறேன்னு சொல்ல போற அதானே போடா அப்பா போய் யாரும் பாரு கையில மணிய கணா சவுண்ட் எங்க இருந்து வருது எல்லாம் வாயில இருந்துதான் வாயில இருந்தா என்னடா ஆச்சரியமா இருக்கு அவன் குளிர்ல

பிரேக் ஆயில் இருக்கு அது என்ன பேக் ஆயில் அதாவது பின்னால தலைவர் இருக்குப்பா உட்காந்து உட்காந்து கல்லு மாதிரி காட்சி போச்சு உணர்ச்சியே இல்ல உணர்வு ஒரு மாதிரி ஒரு ஆயில் வரும் அப்ப ஒண்ணு செய் பெட்ரோல் கொஞ்சம் தரேன் தேங்காய் எண்ணெய் மாதிரி கையில ஊத்திக்கினே நல்லா பின்னாடி தடவிட்டே வத்தி குச்சி கொளுத்து பின்னாடி வையே நல்லா பலபலன் பழுத்து உணர்ச்சி வந்துரும் என்ன நக்கலா பின்ன என்னயா பின்ன வந்தமா பெட்ரோல் போட்டமா போனமா இல்லாம பேக் ஆயிலு ஃப்ரண்ட் ஆயில் போய போய ஏடியா வேண்டியா ஏடியா ஏடியா நம்மல கண்டாவே மாரிர்றாங்கியா தெரியும் போல ஸ்டாப் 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 அப்பாடா என்ன தா இங்க நிக்கிற வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு நாங்க என்ன நனமான பஞ்சர் கடைய வச்சிருக்கோம் அப்படியே தள்ளிட்டு போனா அவன் வந்து உட்கார்ந்திருப்பா அவண்ட போய் ஒட்டு ஆ அன்பு ப்ளீஸ் 10 மணிக்கு போனதா வீனாக்கு டெஸ்ட் எல்லாம் எடுக்க முடி கொஞ்சம் ஹாஸ்பிடல்ல இறக்கி விட்டுடுங்க வண்டில எங்க மேடம் இருக்கு வேணா நீ பின்னால உட்கார்ந்து நான் முன்னால ஏறி நின்னுக்கிறே வாடா டேய் நீங்க நில்லு அவங்க வீணாக்கு டெஸ்ட் எடுக்கணும்ங்கறாங்க நான் அவங்களை கூட்டிட்டு போறேன் அப்ப நான் எங்க ஆ நீங்க வண்டிக்கு பஞ்சர் போட்டுட்டு மெதுவா ஹாஸ்பிடலுக்கு எடுத்துட்டு வாங்க ப்ளீஸ்

பெட்டி படுக்க எடுத்து உள்ளவா வா நம்ம பைய லவ் பண்ணதுக்கு கண்ட வேட்டலாம் அசிக்கப்படுறதா இருக்கு சை ஐயோ அம்மா பொந்தகை டீ ஸ்டார் என்ன பண்றது டீ குடிக்கலாம் மத்த 10 விஷயம் கிடையாது ஊர்ல ஒரு வழியும் தெரியாது சமாளி பா கே ராமசாமி உயிர் பிரிந்தது இன்று உடல் தகனம் எல்லா நடிகர்களும் விருதி உருவலத்தில் கலந்து கொண்டனர் அடாடா அடாடா அண்ணே எப்படிப்பட்ட அண்ணே நகைச்சுவையாகவும் நடிப்பாரு குணச்சத்திரமாகவும் நடிப்பாரு

எங்க ரெண்டு பேத்துக்கு ரெண்டு டீயா போடு அண்ணே ரெண்டு மூணா போடுங்க நான் என்ன சொல்றேன்னா சின்ன பிள்ளையா இருக்கட்டும் பெரிய பிள்ளையா இருக்கட்டும் நியாயம் நியாயமா இருக்கணும் நீ ஊருக்கு பெரிய ஆளா இருக்கலாம் அத காண்டி ரோட்ல போறவன போற கூப்பிட்டு உன் கையில என்ன இருக்கு உன் வீட்ல என்ன இருக்கு உன் ஜாமான் சட்டை என்ன இருக்கு இது என்னன்னு கேட்டா என்ன நியாயம் சாலி தலமா பேசிக்கிட்டு இந்தாங்க அப்பா ரெண்டு மூணா தான போடுங்க ஆமா ஆமா கொட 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 அதாவது வாய்க்கு வந்த படி எல்லாம் பேசப்படாது ஏதா இருந்தாலும் நியாயமா பேசணும் மாலியா ஏனே பெருமாளா வந்தாப்லயா யார் நம்ம பெருமாளா அவன் காலையில வந்துட்டு பணத்தை கொடுத்துட்டு பஸ்ல போயிட்டானப்பா எது பெருமாள் வந்தானா

எது ராமசாமி வந்தானா என்னனே ஐயோ ஐயா கேக்குது ஏனே சொல்றே இல்ல انا மோலே அவனும் பலகம்ல எனக்கு யார் ராணி எது யார் ராணி ஏனே என்னனே யார் ராணி கேக்குறாரு அத தாண்ட நானும் கேக்குறேன் யார் ராணி கேக்க உங்களுக்கு தெரிஞ்ச பெருமாளை எனக்கு தெரியும் உங்களுக்கு தெரிஞ்ச ராமசாமி எனக்கு தெரியும் போது என்ன யாரா இருக்கே ஏய் பெருமாளை ராமசாமி நாங்களே பார்த்ததுல உனக்கு அப்புறம் தெரியும் அப்ப தெரிஞ்ச மாதிரி பேசுறீங்க டேய் நீ குடுக்குற హింస தாங்க முடியாம உன்னை விரட்டி விடுறக்கு குத்துபுலிப்பா சொன்னோம்டா. எங்க குத்துபுலிப்பா பாஸ் அத காண்டி எனக்கு தெரிஞ்ச பெருமாளே ராமசாமி நான் விட்டு குத்துபுலி பாஸ் படியார்க்க. அதுக்கு உதுருக்குசா நன்பீங்க. தெரியுமா உங்களுக்கு குலிப்பா பெட் பெட். என்னைக்கு நீங்க கை நீட்ட ஆரம்பிச்சிட்டீங்களோ இதுக்கப்புறம் அப்புறம் நானா பேசி பிரச்சனம் இல்ல. நான் இப்பவே போய் பெருமாளை ராமசாமி கூட்டி வந்து பஞ்சாயத்து வச்சுக்கிறேன் பெருமாளே அண்ணே

பாயில வந்து புடிக்க திங்க ஆசைப்பட்டவன மிச்சம் மீதி இல்லாம வாங்கிட்டுப்பான் கம்பிக்குள்ள இப்படி ஒரு ட்ரிக்ஸ் இருக்குன்னு தெரியாம போச்சு எனக்கு கடைசியில்